கிறிஸ்துமஸ் நாளன்னு வந்துட்டு செல்லக்கிளியப்பாமே வந்துட்டு வீட்டை வந்துட்டு
கிறிஸ்துமஸ் தான் அப்படித்தான் வணக்கம் சொல்லு.
உங்களோட கிறிஸ்துமஸ் நாள் வந்துட்டு இன்னைக்கு எப்படி இருக்குது?
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்.
செல்லக்கிளியப்பா வந்த அண்டே வந்துட்டு France ல இருந்து வந்து ஒரு parsal இங்க குண்டுக்கிளி
குண்டுக்கிளி குண்டுக்கிளி பண்ற வருந்தானே
நீங்களும் போடலாம்.
இது வந்து போட்டு ரோட்டை வச்சு நம்பர் கட்டே என்ன பாருங்க.
போடலாம்.
இங்க பாருங்க, அம்மாவுக்கு வந்து தங்கத்தை பாருங்க, தங்கம்.
அம்மா கொண்டு அப்பம்மா கொண்டு
அந்த கிறிஸ்துமஸ்க்காண்டி அவ அனுப்பி இருக்கிறான்.
செல்லக்கிளியப்பாவுக்கு வந்து 2 ஹீரோ கொடுக்குறேன்.
இதை வச்சு பிள்ளை அந்த பொனிட்டோல் அவன் நன்கு சொல்லுவா. இப்ப இனிப்ப கொடுத்துட்டாங்க கையில.
இங்க பாருங்க, தங்க கட்டி இல்லாம வந்துருக்கு. இங்க பாருங்க,
இன்றைய நாள் சந்தோஷம் தான். அதோட இங்கே வந்தவரை யாக சந்தோஷம் சந்தோஷம்.
மிகப்பெரிய நன்றி அம்மா, இவ்வளவு தூரத்துல வந்துட்டு நேசிச்சு வந்துட்டு எங்களை இருக்கிறீங்க.
அனுப்பினவா
மலரோடு தனியா.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் சொல்லக்கிறேன்,
நான்
நீங்க?
நான்
அம்மம்மா
அம்மா வணக்கத்தை பாத்தீங்களே அம்மம்மா.
அவ என்ன இந்த கிறிஸ்துமஸ் தான் அப்படித்தான் வணக்கம் சொல்லுவேன். எங்களை பக்கம் எல்லாம் செய்யா.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். என்ன
கண்டிப்பா எல்லாருக்குமே சொல்லிக் கொண்டு இப்ப எங்களுக்கு மாத்திரமில்லை, எங்களை இப்ப பார்க்கிறவையோ சகல பேருக்கும் இன்றைக்கு உண்மையா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். உண்மைக்கு கிறிஸ்துமஸ் நாளன்னு வந்துட்டு செல்லக்கிளியப்பாமே வந்துட்டு வீட்டை வந்துருக்கேன். சரி, உங்களோட கிறிஸ்துமஸ் நாள் வந்துட்டு இன்னைக்கு எப்படி இருக்குது?
இன்றைக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கெல்லாம் போனோம், அங்கே எல்லாம் சாப்பிட்டோம். இல்லையான்னு ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரி.
உண்மையான
வருஷம் ஓராம் தேதி மட்டும்.
ஒவ்வொரு அன்னைக்கு மட்டும் ஒரே கொண்டாட்டம்.
என்ன வந்துட்டு செல்லக்கிளியப்பா வந்துட்டு ஓராம் தேதி கையில பிடிக்கல, அவ்வளவு வந்து கொண்டாட்டமா தான் இருக்கும். என்ன
இப்ப கையில படிக்கிறாங்க கிட்ட கிட்ட.
அதாவது பிடிச்சி வச்சிருக்கா வெறும் ஓராம் தேதி மட்டும் வருஷங்கள் எல்லாம்.
ஓ அதுதான்
அதால வந்துட்டு செல்லக்கிளியப்பாமே வந்துட்டு வீட்டை வந்துருக்கு. அப்ப செல்லக்கிளியப்பா வந்த அண்டு வந்துட்டு ஏதாச்சும் வந்துட்டு ஒன்று நல்லதா நடக்குமே நம்ம அம்மையா.
கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். நான் இந்த வந்தது என்ன வந்தது?
என்னம்மா செல்லக்கிளியப்பா வந்த அண்டே வந்துட்டு France ல இருந்து வந்து ஒரு parsal ஒன்று வந்திருக்கு எங்களுக்காண்டி. என்னம்மா
ஏ மெய்தானே உண்மை எல்லாம் நம்ப இல்லையா?
உண்மைதானே? அப்ப சும்மா நினைச்சிட்டீங்க.
வேற என்ன?
இங்க வா, அன்றைக்கு கொஞ்சம் கவலையா இருக்கா? காரணம் என்ன சொல்லுங்க.
இவன் கவலை என்ன பாவம், வீட்டு வேலையில் செய்தவ களைச்சி போயிருக்கிறான்.
உண்மை வந்துட்டு இந்த கிறிஸ்துமஸ் நாள் வந்து அம்மா என்னண்டா அங்க வீட்டுல இருந்து எல்லா பொருட்களையுமே வந்துட்டு எடுத்து அந்த வெள்ளிச்சட்டியல் பானைகள் எல்லாத்தையும் எடுத்து கழுவினவா. என்னோட தைப்பொங்கல் எல்லாம் வருதல்லோ, பெரிய கொண்டாட்டங்கள் எல்லாம் இருக்கு.
அதுக்காக தான் வேற என்ன?
நம்ம போய் சொல்லிட்டேன் எனக்கு. அதுக்காண்டி வந்து கிடந்த சட்டி பானையில இருந்து எல்லாத்தையுமே கழுவியாச்சு.
மற்ற முத்தத்தில் பொங்க போறோம்.
எப்ப
மொத்தத்துல வந்து வளமே பொங்குறாங்க நாங்க தை மாசம்.
பொங்க
பொங்கலுக்கு எப்ப நான் பொங்க
இல்லை
பொங்கலுக்கு வரீங்களே?
போறோம்.
அந்த பகுடி விடுவேன்.
செல்லக்கிளியே போடாம இருக்கிற பொங்கல் வந்துட்டு நடக்கும் இந்த முறை.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
என்ன 2 வருஷமா வந்துட்டு நாங்க தனியை தம்ம செஞ்சு நாங்கள் அத்தை வந்துட்டு பின்ன அதே மாதிரி வந்துட்டு இந்த முறை வந்துட்டு எப்படியாச்சும் நாங்க செல்லக்கிளியே போடா நடக்கும். நடக்கும் தானே, நடக்கும்.
நடக்கும் நடக்காம நடக்கும்.
சரி, அப்படியே சொல்லி கொண்டு வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு அம்மாவோட சேர்ந்து இன்றைக்கு ஃபுல்லா வந்துட்டு வீட்டு வேலை செஞ்சவா செஞ்சு வந்து களைச்சி போனா. களைச்சி இப்ப சம்போலாம் பண்ணி நான் முழுகிட்டா தலையில
கொஞ்சம் ராசா.
இல்ல,
முழுகலி. அப்ப
நேரம் போட்டு
ஆமா
நீ வயசுல தலையில குளிச்சு விட்டுருவாவா
சும்மா சும்மா குளிச்சவன் குளிச்சவன் அதிகம் குளிச்சவன் குளிச்சவன்.
பாப்பம், நல்லா குளிருது பாத்தீங்களே.
ஆ
சரி, ஓகே. உண்மைக்கு வந்துட்டு எல்லா உறவுகளுக்குமே வந்துட்டு கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்துட்டு France ல இருந்து வந்த parsal தான் வந்துட்டு உங்களுக்கு முன்னால் வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ண போறோம். அதாவது செல்ல கிளியப்பாங்க கேட்க வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ண ஒன்றா வந்து யோசிச்சு நாங்கள் ஆளுமே வந்துட்டு கிறிஸ்துமஸ் ஒன்று வந்துட்டு இன்றைக்கு வீட்டை வந்து அக்காக்கள் மற்றது பிள்ளைகளை பார்த்துட்டு போக மாட்டேன்னு அதாவது வந்து வந்த இடத்துல வந்து நாங்கள் அப்படியே வந்துட்டு அவர் வந்தாலே வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லியிருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி தான் வந்துட்டு இப்போ கிட்டத்துலேயுமே வந்துட்டு சோபாக்கள் வந்து போனாங்க.
ஆ
யாழ்ப்பாணம் வந்து சில கிளிய போட போனான். நான் போன இடத்துல வந்து
யாழ்ப்பாணம் நெல்லியடி.
யாழ்ப்பாணம் நெல்லியடி.
நெல்லியோ அது வந்துட்டு இல்ல சோபா எடுக்கிறாக்காண்டி போனாங்களா அதோட. அதே மாதிரி இந்த சோபா கவர் அடிக்கிறவங்க வந்துட்டு கொஞ்ச நாளா சொல்லி கொண்டு இருந்தா என்னண்டா வாரன் வாரன் தச்சு தரலாம் தச்சு தரலாம்னு சொல்லி போட்டு அடுத்த நாள் நான் சில கிளிய போட வேற சொல்லியாச்சு.
ஆ
அங்க வந்து தச்சாச்சு தம்பி நீங்க வந்து எடுத்துட்டு போங்க அந்த என்னன்னு சொல்ல தீப்போ அப்படி அப்படி வந்துட்டு என்னண்டாலும் வந்து ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு.
கண்டிப்பா. ஆ நடந்து கொண்டு
அதே மாதிரி ஆள் வருதுன்னு தெரிஞ்சோடனே பாசலும் வந்துட்டு என்ன அப்படியே வந்து அம்மா தூக்கிட்டாங்க.
பாயல் மகன்.
அது இருக்கட்டும், ஓகே. தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்ப நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி என்று சொல்லி என்னென்ன வந்ததுன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இதை வந்துட்டு யார் அனுப்பினு சொல்லி எல்லாம் வந்துட்டு கடைசியில பார்ப்போமே, நம்ம பார்ப்போமே.
ம் கடைசியில்
ஓ சொல்லத்தான்
ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுங்கன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும்.
தூக்கண அது தூக்கண
சரி அம்மா எடுத்து வைங்க மேலே. பாரம் இல்லை, பாரம் இல்லை.
புது பாருங்க.
இப்போ தூக்கி கூடுறாங்க அம்மா சேர்ந்து
என்ன வீணை பொட்டியோ?
அவ தூக்கு.
வீணப்பட்டியோவா?
வீணப்பட்டு இதை
வீணை பொட்டி
சரி, இதை வந்து உடைக்கிறாங்க முன்னம் செல்லக்கிலேயே போற கதவு கப்பம்.
வாசிக்க
அப்ப வந்து கிறிஸ்துமஸ் தானே, கிறிஸ்துமஸுக்காண்டி இந்த பாட்டு பாட போறீங்களா?
ஓ
கடைசியில
இல்லை இல்லை இல்லை, பாடலாம் பாடலாம்
இல்ல இல்ல
பாட மாட்டீங்களே.
பாடல பாடல பாடல.
ஆ சரிங்க, சரி உடைப்போம்.
ஏலா
நீங்க உடையுங்க, பரவாயில்ல உடையுங்க.
கூட நீ கூட இல்லை இல்லை கூட கூட.
வந்த நீங்க கிறிஸ்துமஸ் உடையுங்க, உடையுங்க.
ஓ இது இது துண்டு பட்டு
கைய
கையை அழுக்க.
அப்படியே
அம்மாண்ட பேர் எல்லாம் வந்துட்டு வந்திருக்கு.
பட்டு பட்டு
நானுமே வந்துட்டு யோசிச்சு நான் என்னண்டா போனோட சொல்லிட்டு அப்படி parsal வந்திருக்கேன்னு சொல்ல, ஓ
ஆ அந்த அளவுக்கு நீ வெட்டுங்க.
பட்டு பட்டு பட்டு
parsal ஒன்று வந்திருக்கேன்னு சொல்ல நான் அம்மா
மாமா பிக்காரு
பட்டு
கிட்ட என்ன நம்ம parsal ன்னு சொல்ல, ஓ மாடா அந்த அம்மா அனுப்பின பார்சல்லாண்டா இப்போ எடுத்துன்னு எனக்கு தான் தெரியாது, அம்மா சொல்லதான் தெரியும் இப்படி என்ன parsal. நான் சுத்தி யோசிச்சேன், எனக்கு தெரியாதான் வந்திருக்கு. ரெண்டாவது நான் வந்துட்டு அப்புறம் அம்மா கேட்க அம்மா சொன்ன ஓ மாடா ஒரு அம்மா அனுப்பினவான்னு.
இது பிரிச்சு பாரு கிடையாது.
ஓ இது வந்து அந்த பாப்பா செக் பண்றதா பின்ன செக் பண்ணி பார்க்காம அனுப்பல இல்லை, அப்புறம் நடத்திக்கணும் நாங்க இருந்து
அப்படிங்கிறது என்ன? ஆமாம்
அங்க பிச்சு பாருங்க.
பிரிச்சு பார்த்து 2-3 கண்டோசம் தான் சாப்பிடுவாங்க.
சரி, சாப்பிட்றது என்ன அழகா?
ம்
சாப்பாடு தான் அது.
ம் நான் இந்த புள்ள கொடுக்குது.
யாருங்க? ஆனா அஞ்சு பாருங்க, அம்மான பேர்ல வந்திருக்கு இந்த முறை. இங்க பாருங்க,
ஆ
பிரிக்குது.
விஜயரட்னம் கங்காதேவி. அந்த அண்ணா என்ன போன் பண்ணி கேட்டார், தம்பி விஜயரட்னம் கங்காதேவி என்றதை யாரு? நான் சொன்னேன் அம்மா தான்.
எங்காவது என்று இல்லாது என்ன அது
நான் சொன்னேன் அப்புறம் கங்காதேவி.
எத்தனை ஒட்டுண்டு
அது சின்ன பையன் இதை விடு.
அங்கேருந்து வரைக்கும் ஒட்டு பயிரம் இருக்கும்.
என்ன
பாருங்க, கிறிஸ்துமஸுக்காண்டி வந்துட்டு கிறிஸ்துமஸுக்கு முன்னோட்டு அனுப்பி இருக்கீங்கன்னா அந்த டைம்ல வந்து வந்துட்டு பாத்தீங்களே,
இந்த
அது
இன்றைக்கே வந்து
இப்படி பார்க்கல.
அவைகிட்ட வந்திருக்கும், அவ கொடுக்கணும்ன்ற வச்சிருக்கீங்க.
இல்ல, இன்றைக்கு ஆள் வேற இது அதெல்லாம் போட்டு தேடி வந்துச்சு.
அதுதான் வந்துடுச்சு வந்துடுச்சு.
அப்ப இனிமே டெய்லி வாங்க போயிட்டு ஒரு நடக்குது.
அப்படி டெய்லி வந்தா வராது. அவர் எப்பாரும் பதிக்கலாம் என்பது
அம்மா
நீயாம
வெட்டி
என்ன எடுப்போமே, மடுக்கைக்கு வந்து கொஞ்சம் இனிப்பா எடுத்தா எல்லாம் போல
எடுக்காம இனிப்பா எடுக்கிறேன்னா இதான் எடுக்கும்.
எடுங்க பாப்போம்.
இனிப்பா எடுக்கிறேன்னா இதுதான் சாமான். குண்டுக்கிளி குண்டுக்கிளி
இங்க பாருங்க குண்டுக்கிளி, இங்க பாருங்க குண்டுக்கிளியை குடைச்சு பார்ப்போமே.
எங்க உடைக்கிறது சரியா?
இல்ல அந்த கிறிஸ்துமஸ் நாள்ல வந்து இனிப்பா கொடுக்கணும் பண்றதால ஒவ்வொன்று கையில எல்லாம் உங்களுக்கு இப்ப எடுக்க கூடாம அப்புறம் ஒவ்வொன்றா காட்டுவோம்.
ஆ ஆ ஓ சரி சரி. உடனே அவனுக்கு
வடி இருக்காது, வடி
என்ன வழி
சீனாவளி
சீனா வடி. மாமா சொன்ன மாதிரி சீனா வடி.
ஏன் அவசரப்படுற வருந்தானே இந்தியா பெரிய கரைஞ்சலாமா இனிப்பு சாமான கண்டா சரி.
ஆமா இதுக்குதான் நம்ம சொல்றது. நான் சொன்ன அப்பயும் ஒரு கண்டஸ் வந்து லோகி கடை பண்ணி சாப்பிடுறானே என்று. இப்ப கண்ட ஒண்ணு பேருக்கு அம்மா துடிச்சு கொண்டு நிக்கிறேன் அதுக்கு.
அதுதான் யாருக்கு குழந்தைய விட மோசம். அப்ப ஏடு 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 இங்க கூட குமார் சுவா சுவா
என்ன எடுங்க. இல்ல அம்மா வேணும், அம்மா சோறு இல்லோ கொடுக்க வேண்டாம். என்ன சரி ஒன்று எடுங்க பரவாயில்ல.
மாமா கொங்கு
அவனுக்கு ஒரு பெரிய அவனுக்கு அவனுக்கு
அங்கே ஒன்று கொடுங்க, அம்மா ஒன்று எடுங்க பாப்போம்.
அதுக்கு குஞ்சட்டி நடிச்சுதான் அந்த
அம்மா
குஞ்சு
குஞ்சட்டி.
அப்போ ஒன்று சாப்பிட்டு பார்த்து தொடருவோம் வீடியோவை.
ஓ
நாங்கள் வந்து இப்போ என்னன்னா எடுக்கைக்கு வந்துட்டு ஒன்று வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சா அந்த நாள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்றது. என்னன்னு சொல்றது, எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமான காரியமான இனிப்பா தான் தொடங்குவீனம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி நாங்களும் வந்துட்டு இனிப்போட சாப்பிட தொடங்குவோம். என்ன நீங்க சாப்பிடலாம் தானே இதெல்லாம்?
ம்
மாமாக்கு கண்டதுண்டா காணும்.
ஓ
அப்படி இருக்கு. என்ன சொல்லுது,
அது விளங்கிட்டுது.
ம்
என்ன சொல்லுது, என்ன பாக்குறீங்க?
நல்ல இனிப்பாக
ம் சரி நாங்கள் எடுப்போம். என்ன
ம்
படியங்க
பட்டியெல்லாம் கிடக்கட்டும். இங்க பாருங்கோ,
அம்மா மேக்கப் செட் வச்சிருக்காங்க அம்மாவுக்கு மேக்கப்.
வழி இல்லையாடா?
இங்கே சாப்பா எங்களை மறந்துட்டான் அம்மாவை. இங்க அம்மாவுக்கு தான் புள்ள டிஷர்ட்டு.
அவன் வாழ்க்கையில மறக்க மாட்டான்.
ம் அம்மாவுக்கு போட டிஷர்ட் பாருங்க எப்படி இருக்காண்டு.
அம்மா
ம்
இந்தாங்கம்மா கையை சொல்லி சாப்பிடுங்க. அப்படிதான் சொல்லி சாப்பிடணும்.
ம்
ம்
இங்க எடுத்து பாருங்க.
இங்கே இங்கே ஓட முடியாது.
இந்த காட்டுங்க.
இங்க வாங்க.
இதுவும்
அதே மாதிரி வந்துட்டு டிஷர்ட்டை பாருங்க.
எல்லாம்
எல்லாருக்கும் அதெல்லாம் கொடுத்து கூடாது. இங்க பாருங்க, உன்னோட வடிவான டிஷர்ட் உண்டு.
தேவைப்பட்டா நீங்களும் போடலாம்.
இது வந்து போட்டு ரோட்டை வச்சு நம்பர் கட்ட என்ன பாருங்க.
போடலாம்.
இங்க அடுத்தது பாருங்க.
அது
இதுவும் அம்மாவுக்கு தான்.
மஞ்சள் ம்
மஞ்சள் கலர் என்ன? மஞ்சள் கலர். அடுத்தது பார்ப்போம்.
இருந்துச்சா
என்ன இது? இங்கே தங்கத்துல வந்திருக்கு.
சாப்பிடுங்க.
தங்கமா? இங்க பாருங்க, தங்கத்துல வந்த பொருளை பாருங்க.
ஏன் நீ அப்படி சொல்ல தங்கம் ஜனம் பயப்பட போகுது.
இங்க பாருங்க.
உள்ளே சொல்ல உள்ளே சொல்ல சொல்லாத சொல்லாத அப்படி சொல்லாத உள்ளே சொல்லு.
உள்ள நீங்க அந்த வீடியோ காட்டி பித்தனை சொல்றீங்க. ஆனா பாவம் தானே அது.
உனக்கு என்ன இருக்கு?
எந்த கடவுளை இது டொலரம் இது கால் பக்கம் போகும் போல இருக்கு.
காட்டுங்கக்கா. இங்க பாருங்க, அம்மாவுக்கு வந்து தங்கத்தை பாருங்க. தங்கம்.
அம்மா கொண்டு அப்பம்மா கொண்டு
அம்மாக்கு இது காலுக்கு தான் கிடக்கு. இந்தானே
அதுக்கு நீ போட்டு எழுப்பீங்க.
வளர வளர போடுங்க.
அவரை பற்றி எல்லாரும் கை வைக்காது, எங்கோடு தூக்கி போட்டார். இதைத்தான்
இது வந்து சோப்பு கலர் வேணும்.
ஜன்னல் ஜன்னல்
ம் என்னண்டு
அவரை எல்லாம் எனக்கு தான் சிரிப்பிலே இருக்கிறான்.
ஜன்னல் வச்சதான்.
எல்லாம் சிரிப்பா இருக்கேன்.
ஏன் ஜன்னல் வச்ச போடுறே இல்லையே. சரி, அது மிஞ்சாலையும் பார்ப்போம்.
1 2 3 4
ம் எல்லாரும் அம்மாவுக்கு தான் வந்து ஃபுல்லா டிஷர்ட் வந்துருக்கு. இங்கே பாருங்க. இங்கே அடுத்த டிஷர்ட். அம்மா என்ன எவ்வளோ வாசம் போனேன் அம்மா? என்னடா வாசம் கூட? ஆ இப்போ உங்கள வாசம் வந்துட்டு
நிலம் பாசம் போல கிடக்கு.
இதான் 5.
போல
உங்கெல்லாம் பாசம் தான்
5.
எனக்கு ஜீன்ஸ்.
சந்தோஷம் போட்டுக்கிறார்.
இங்க தம்பிக்கு ஜீன்ஸை பாருங்க, போட்டு காட்டுறேன் தம்பி.
எனக்கு எல்லாம் அதுதான்.
அது அம்மாவுக்கு.
இங்க பாருங்க அம்மா.
ஆமா
அம்மா அப்புறம் என்ன அம்மா கைப்பங்க உடுப்படுத்த தேவையில்லையே. அவன் இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளை மாதிரி கிடக்கு. உங்களோட குழந்தைய நினைச்சிட்டாவோ?
தொப்புடா
தொப்பான தொப்பு
இந்த அடுத்த கை நோவு.
இவன் நாளைக்கு
வேணா
இது மோந்துடைக்க துவே
தொப்பு
இருந்த புத்தா
தொப்பு
தொப்பு இருந்த புத்தா எல்லாருக்கும் மாதிரி தாப்பா.
வேற ஓடு வந்து குடியா. இது வந்து வீட்டை போற சும்மா நைட்டி மாதிரி என்னம்மா?
ம் ம் என்னங்கிற
அம்மாவுக்கு நைட்டி. இது என்னன்னு தெரியாது. இது ஒரு பஞ்சாபி. அது ஒரு குலைக்காங்க சோறு ஓடுறது. இங்கே வரையும் பஞ்சாபி குலைச்சி காட்டணும். அப்புறம் அம்மா ஆசைப்பட அனுப்பி வந்து நாங்கள் காட்டணும் இல்லை.
கண்டிப்பாக காட்டுவோம்.
இங்கே நல்ல வடிவான ஒரு பஞ்சாபி.
ஆக்கள் ஓடி திரியுது.
என்னண்டு அப்படி இருக்கிற வந்துட்டு அம்மாவோட காப்புமே வந்து வடிவா கிடக்கு.
ஆக்கள் ஓடி
இங்கே வாங்க, பவுன்ல வந்துட்டு அம்மா காப்பெல்லாம் வந்துருக்கு. இங்கே பாக்குறாங்கன்னு ஹெல்த் தானே.
ஆனால் கொஞ்சம் பெருசுன்னு
ஆமாம், காப்பெல்லாம் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு நெப்பிங்கல் பவுனுன்னு சொல்லி பவுன் இல்லை, உண்மைக்கு வந்துட்டு ஒரு கவரிங் காப்பு என்ன நல்ல ஒரு கவர் பார்வைக்கு வந்துட்டு நல்லா இருக்கும்.
கவனிங்க அப்போ பார்வை படமே வடையா கிடக்கு.
அம்மா தனக்கு வந்த வடியா வந்துட்டு மடிச்சு மடிச்சு கொண்டா வைக்கிறா பாருங்க.
மழை வந்து வளைஞ்சு வச்சுட்டான். திரும்பி பார்க்கற வந்து சரி வச்சுட்டான்.
இவன் சொல்லுவாங்க பொக்கிஷத்தை கிடக்கட்டுமா பொக்கிஷத்து.
என்னது? ம்
இங்கே வாங்க, அடுத்ததா வந்துட்டு ஒரு தலையோட வந்துட்டு டொலர்ஸ் எல்லாம் வந்துருக்குது.
என்ன
டொலர் டொலர்.
அங்கே டொலர்
அங்கே இது டொலர் எல்லாம் வந்துருக்கானேம்மா.
சரி, நான் கடைசியாக சொல்லுவேன்.
உங்களுக்கு எத்தனை டொலர் வேணும்?
இப்போ
கத்தி கொள்ளுங்க.
என்ன
ஓ
இந்த துடிக்க
பேங்க்ல கொடுத்தா $10,000 வேணும்.
பட்டம் கொண்டு வராங்க.
இங்கே பாருங்க, அங்கே இது டொலர்ஸ் எல்லாம் வந்துட்டு வந்துருக்கு.
காரம் காரம்.
இங்கே
எல்லாம் சில்லறை இல்லறையா வந்திருக்கேன்.
ஹீரோ ஹீரோ இங்கே ஹீரோ பாருங்க, ஹீரோ
பாப்பா
20
ஹீரோ ஹீரோ இங்கே டொலர்
ஈரோதா பாப்பா.
இந்த ருபீஸ்
ஹீரோ எல்லாம் வந்துட்டாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு எத்தனை ஹீரோ வேணும் சொல்லுங்க.
20 என்ன குமார்
இதுல வந்து
என்னடா
குமார்
பரவாயில்ல, இவன் 100 ரூபா ஹீரோட அக்கௌண்ட் இல்ல, 100 ரூபாய்க்கு 100 ரூபா தான் உங்களுக்கு.
100 ரூபாய்க்கு. அப்போ 100 ரூபா கேட்காம. ஓ
இந்தாங்க செல்லக்கிளியை பார்க்க வந்து 2 ஹீரோ கொடுக்குறேன்னே, 100 ரூபால 2 ஹீரோ.
சரி, ரெண்டு
அம்மம்மாவுக்கு வந்துட்டு ஒரு 5 ரூபா குத்திய கொடுப்போம்.
எனக்கு
இந்த உனக்கு கொண்டு
இந்த எவ்வளோ கையடி வந்துருக்கேன்.
அம்மாவுக்கு தானே, அம்மாவுக்கு 2 ரூபா குத்தி கொடுப்போம். இங்கே வாங்க. ரைட், அது வடிவுக்கு சும்மா
அதான் இப்படி அடிச்சு வருது?
பார்த்து ம் எல்லாத்தையும் மக்குவ தின்னுங்க.
அடிச்சுக்கலாம் கிடக்கட்டும். இதை சாப்பிடுங்க முன்னுக்கு.
ஓ, இது என்ன இருக்குது?
ரைட், அப்படியே வந்துட்டு
காசுதான்.
காசு தான் கொண்டு பேங்க்ல கொடுத்து மாத்துங்க.
காசு மாதிரி தான்.
இங்கே
இல்லை, நதிகள்
இங்கே அடுத்ததா பார்த்தா தெரியும் ஒரு கேண்டோஸ் வந்துட்டு வந்துட்டு பாருங்க. அங்கே இந்த கேண்டோஸ் வந்துட்டு பெட்டியா வந்துட்டு வேண்டி அம்மா அனுப்பியிருக்கேன். இங்க பாருங்க, இன்னொரு வடிவான கேண்டோஸ். உங்களுக்கு வந்துட்டு இவ்வளோத்துல வந்துட்டு பாசம் வச்சுக்கிறேன் கிறிஸ்மஸ் வந்துட்டு மனசுல வச்சு வந்து அனுப்பியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம் அம்மா. இப்படி வந்துட்டு நாங்கள் நினைக்கல கிறிஸ்மஸ் வந்துட்டு வர மாட்டேன் அம்மா.
ஓ
நாங்கள் இதை வச்சிருக்கோம்.
இல்ல உண்மையாதான் அந்த கிறிஸ்துமஸுக்காண்டி அவ அனுப்பியிருக்கிறான் முன்னிட்டு போட்டு மாட்டான்.
ம் ம்
அது அதே நாளையில வந்தது.
அத்தனை நாளையில் வந்திருக்கு பாத்தியம்.
உங்களுக்கு வந்துட்டு
நல்ல மனசு என்னவா?
கிறிஸ்மஸுக்கு 2 நாளைக்கு முன் முதல் அந்த அண்ணா கோல் பண்ணி நான் நினைச்சேன் கிறிஸ்மஸுக்கு முதல் தான் வருமண்டு. ஆனா வந்துட்டு கிறிஸ்மஸுக்கு அண்டே வந்துட்டு வந்திருக்கு. காலம் வந்து கோல் பண்ணிச்சுன்னா 12:30க்குள்ள வந்துட்டு உணவு தந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன சொல்றாங்க எதிர்பார்க்கல இவ்வளவு தூரம் வந்துட்டு கிறிஸ்மஸ் வருமான்னு சொல்லி. ஆனா கிறிஸ்மஸ் ஒன்றே வந்துட்டு எங்களுக்கு வந்திருக்குது. பெரிய ஒரு சந்தோஷமா நாங்கள் வந்துட்டு இப்ப சொல்லுவோம். நான் வந்து என்னம்மா உண்மைக்கு வந்துட்டு France ல இருக்கிற கௌசல்யா அம்மான்னு சொல்லி அவங்க தான் வந்துட்டு இதை வந்து அனுப்பியிருக்காங்க.
ஓ
அவங்களும் வந்துட்டு அவங்க அந்த வீட்டுக்காரன் சேர்ந்து தான் வந்துட்டு அனுப்பியிருக்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம் அம்மா. நாங்க வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீங்கள் வந்துட்டு இப்படிலாம் செய்வீங்களன்னு சொல்லி. அம்மா வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவக்கு உண்மையில நன்றி.
உண்மையில நன்றி. நீங்கள் பொய்யான நன்றின்னு சொல்லுங்க.
இல்ல
இல்ல உண்மையா அவ
நன்றி.
இல்ல, நல்ல ஒரு மனசவா,
எத்தனை நாளா இது வரையிலன்னு சொல்லிதான் கோல் பண்ணி கொண்டே இருந்தவா.
ஆனா அவன் நன்கு சொல்லுவா. இப்ப இனிப்ப கொடுத்துட்டாரு கையில.
என்ன என்ன
முதல் விருத்தி ஆயிரம் இருப்பான்.
நல்ல மனசவா
என்ன கோல் பண்ணி கொண்டு இருந்தவா?
ஆமா
கண்டபடியா தான் இன்றைக்கு நாளைக்கு வந்திருக்கு பாரு.
கண்டிப்பா.
என்ன
ஆனா வந்து கிறிஸ்மஸுக்கு போகணும்னு சொல்லி சொன்னவாவோ இல்லாட்டி சும்மா நார்மலா போட்டணும்?
இல்ல இதுக்கு தான் கிறிஸ்துமஸ் காண்டி போட்டு கிடக்கணும்
ஏன் நீங்க எனக்கு சும்மா சொல்லல?
சொன்ன
நீங்க சொல்லல, நான் கேட்டுக்க மாட்டேன் அப்படி காலமே.
நான் சொன்ன நான்
ரைட், அது மாதிரி அம்மம்மா வந்துட்டு இப்ப இந்த இதை வந்து பிராண்டி கொண்டு இருக்காங்கன்னா உண்மையிலேயே காசு வச்சிருக்கான்னு பிராண்டி பிராண்டி கைண்ட் இல்லையா? அப்போ
நான் தெரியாத நான்
உழைச்சிட்டாரு
அடுத்து தூக்குங்க. இங்கே பாருங்க,
இது டிவி
இதை கண்டபடி காட்டாதேங்க.
பெரிய ஒரு டிவி வந்துருக்கு. இங்கே இது வந்துட்டு
ம். ஆனால் உண்மையாண்டு ஒரு சின்ன பெட்டி தானே வைக்கல, இவ்வளோ சாமானம் வச்சேன்னு
மறந்தானே.
பட்டி வடிக்காம
வந்தது.
காட்டுங்க கூட சின்ன மாதிரி
ஓ
பின்ன உடனே காட்டுறது தானே இல்லை.
இதை வந்து உடைச்சு காட்டுதான் போனோம். உலகத்துல வந்துட்டு வந்து பெரிய ஒரு டிவி மாதிரி வந்துட்டு வந்துருக்கு. இங்க பாருங்க உங்களுக்கு.
ஓ.
நாங்கள் தெரியும் என்ன
ரைட். ஓ, நாங்கள் எடுத்த டிவி மாதிரி வந்திருக்கேன்.
ம்
ஐபேட்
இங்கே பெரிய வீடு கிடக்குறான் அது கிடக்கும்.
ஓ, உடைச்சு பாப்போமே.
ம்.
நீ கத்திரிக்காய் உடைப்போம், கையால் உடைப்போம். யார் போகுது
ரைட். என்ன சின்ன மிரட்டு. இங்க பாருங்க, வருது இல்லையா மாமா, கொஞ்சம் பஞ்சு படுது.
ஐயோ கையால் எங்கே அடிக்கிறார்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தங்க கட்டி இல்லாம வந்துருக்கு.
இது இது போல வேற பட்டி
இங்க பாருங்க, இதெல்லாம் தங்க கட்டிகள்.
இதெல்லாம் இப்போ அங்கால வச்சு காட்டுறதுதான் சாமான்.
இங்க மேல வேற
ஓ,
ஆமா மாட்டேங்குது.
என்ன இது வடிவா இருக்கு?
அம்மாடு
அது என்ன பிடிச்ச
என்ன
இங்க பாருங்க, வேண்டோஸ் எல்லாத்தையும் இங்க பார்க்க வந்து பாருங்க. இங்க எடுத்தோடனே வாய்க்க வச்சுட்டாங்க வேண்டோஸ்.
இது?
வெள்ளை வெள்ளை
என்ன
இவங்க அவரும் தெரியாத வெளியெடுக்கிறான்.
இங்கே செல்லக்கிலேயே பாப்போம், ஹார்ட் கொடுப்போம்.
ஓ, இப்போ நம்ம இல்லை இல்லை இல்லை
ஒன்று சாப்பிடு பாருங்க, நல்லா இருக்கும். ஒன்று சாப்பிடுங்க,
மாமா மாமா இந்த வெள்ளை நல்லதுமா
இல்லை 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 இப்போ வெளி வரணும்.
நல்லது. இந்தா இதை சாப்பிடுங்க ஒன்று.
இப்போ போயிட்டு கொண்டு போகணும்.
இந்தாங்க, நாங்களுமே ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த
என்ன
இது என்ன
சோத்துக்கு எல்லாம் தெரியும்.
கூட்டு போட்டு
ஊத்து படுறது இருக்காயே, எப்படி நீ
ம்
இங்கே பாருங்க,
கையில் வச்சு
ஆமாம் குட்டி இருக்க வச்சா வடிவாரு.
எது இங்கே பாருங்க, இதுக்கு அந்த இடத்துக்கு கொண்டு இதுக்கு வைக்கல.
எல்லாத்தையும் கையால் எடுத்து தின்னு.
அம்மா ஆசைப்பட்டது இல்லைன்னு
அது என்ன சுவரனாவ அனுப்பினவங்களும்
இதை வச்சு
கொள்ளிட்டு ஓடுவா.
சாப்பிட்டு தானே.
இதை வச்சு பிள்ளை அந்த கொலிட்டோல் புள்ளி கொண்டாது கொலிட்டோல் தின்னுட்டு
உண்மை வந்து நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ வந்து இங்கே வாங்க விதம் விதமா வந்துட்டு நானா கண்டுபிடிக்கலாம் இங்கே வாங்க.
தின்றுட்டு கொலிட்டோல்ல போட்டு கூட
நான் சாப்பிட்றேன்.
சாப்பிடு சாப்பிடு. நீ என்ன பார்க்குறது? சாப்பிடு.
போடுவோம்.
அது கூட ரொம்ப வந்துட்டு பெரிய சந்தோஷம். அம்மா வந்து இப்போ இங்கே அம்மா அழுகுறேன்.
நான் இல்லை என் கண்டு கண்டுட்டு கழுவுற.
சந்தோஷம் அழுகிறதுல வந்த ஒரு சந்தோஷம் தானே. சந்தோஷத்தில் ஒரு ஆனந்த கண்ணீர் வரணும் தானே.
உண்மையாக என்னன்னு சொல்றது, அந்த அம்மா வந்துட்டு இவ்வளோ
இவ்வளோ காசை கொடுத்து அனுப்பி எங்களுக்கு விட்டு கிடக்குறாங்க.
தம்பி அங்கே வர மாட்டார். இடது கையால மழை
இங்க நான் காணல. இங்க எப்படி
நாங்களுமே வந்து எடுக்கிறோம்.
இங்கே இங்கே கிடவா
தான்
பட்டியை தான் எனக்கு விளையாட
இங்கே கிடவா.
அதான் குடிச்சவன்டா இதுதான்.
எது நீங்க இங்கே சொல்ல சொல்லுறீங்க என்ன கூடவா
நீ பேக்கெட்டு தானே பாக்குற.
உடைச்சி பாருங்க
கண்டு ஒரே நிறம் தானே.
தெரியும்.
சரி, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி ஒன்று அந்த அம்மாவுக்கு.
கௌசல்யா அம்மாவுக்கு நன்றி.
நீங்க என்னடா சொல்ல விரும்புற?
அதை விட அவங்களுக்கு கிறிஸ்துமஸுக்கு
உண்மை கண்டிப்பாக எங்கள் சார்பாகவும் கண்டிப்பாக
நன்றி,
ரெண்டு
ஒரு சொல்லுவோம்.
ரொம்ப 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 நன்றி.
பேருக்குமே கண்டோஸ் அனுப்பணும்ன்றதான் நான் எதிர்பார்த்தது. அதுக்குள்ள பின்ன எனக்கு டிஷர்ட் வச்சு கிடக்குன்னு சொன்னவா.
ம்.
தவாக்கு ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் முக்கட்டான சூழ்நிலையா போச்சா மில்லியன் சொன்னா தான் உடுப்படுத்து அனுப்பியிருப்பேன்னு சொல்லி சொன்னவா.
இல்ல இல்ல, இது அனுப்பில வந்து பெரிய ஒரு விஷயம் என்ன.
இது அனுப்பினது பெரிய சந்தோஷம் தான் ஒரு கதைக்கு.
இங்க பாருங்க,
அவசரத்துல இப்ப அனுப்பி விடுவோம்டா கண்ணீரை அனுப்பினான்னு சொல்லி சொன்னவா.
அதுக்கு என்ன உண்மையாக சந்தோஷம் என்ன?
உண்மைக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி அம்மா. அவ்வளவு தூரத்துல வந்துட்டு நேசிச்சு வந்துட்டு எங்களை இருக்கிறீங்க. அதை நினைக்கவே வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. நீங்க அனுப்பாட்டியுமே வந்துட்டு எங்களை நினைச்சாலே வந்துட்டு பெரிய சந்தோஷம். அதுக்கே வந்துட்டு எங்கள மனம் வச்சு வந்துட்டு எங்க சங்கன ஒரு உறவா நினைச்சு எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் அனுப்பியிருக்கீங்க. இந்த கண்டோஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்க கண்டுக்க விட மாட்டோம் என்ன.
இந்த எல்லாம் கேட்ட வண்டியை ஏற்றுட்டு வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
ஒன்றுமே
உண்மைக்கு வந்து நான் எதிர்பார்க்கல இவ்வளவு வந்து கண்டோஸ் இல்லாம. இந்த கண்டோஸை வந்து இங்கே விலைக்கு வந்து எக்கச்சக்கமான விலையா இருக்கு மேடம்.
ஆனா பாசல்ல எத்தனை முறை இது பிரேமா மாதிரி அனுப்பியிருக்கிறான்.
பிரேமா அம்மாக்கள் எல்லாமே அனுப்பியிருக்கிறேன்.
அந்த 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 குண்டு குண்டு கண்டு வச்சிருக்கான்.
ம்.
ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிக்க போறோம். உங்களுக்கு வந்துட்டு செல்லக்கிளியப்பா வந்துட்டு இன்றைக்கு வந்திருக்க எப்படி இன்றைய நாள் உங்களுக்கு உண்மையா?
இன்றைய நாள் சந்தோஷம் தான். அதை விட இங்கே வந்தவரை யாக சந்தோஷம்.
ஆமா, சந்தோஷம்.
அதை விட மறுபடியும் வெளிக்கிட போகணும்
வந்துக்கிற போறீங்க. வந்தோடனே வந்து பாசலுக்கு என்ன சந்தோஷம் இல்லை, என்ன கிடக்குமெண்டு பாக்குறாங்க என்ன என்ன அதுல வந்து ஒரு ஏக்கத்தோட வந்து இருந்தாங்க, என்ன கிடக்குமெண்டு.
சந்தோஷம். வெளியே எதிர்பார்க்கிறேன். இங்கே நான் வந்துட்டு
காலேஜ் வந்து இங்கே அம்மா நீங்க சாப்பிடுறீங்க, காலேஜ் கூட போகுது பிறகு
ஒன்றும் சாப்பிடாத.
ஒண்ணு சாப்பிடுறீங்கன்னா ஒரு ஹேண்டஸ் போட்டு வாய்த்துக்கல.
என்ன சாப்பிடல நான் மூடி வச்சேன்.
சரி சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிப்போமே.
முடிக்கும்.
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுவாங்க. தம்பி இந்த வாயால வந்து ஒரு பாட்டை வந்து ஒரு வரியை கேட்டு போட்டு நாங்க முடிப்போமே.
தம்பிக்கு தான் அனுப்பினவா.
மலரோடு தனியா.
சரி பாடுற பாட்டு.
என்னடா தனியா இருக்கிற எவ்வளவு பேரும் இருக்கிறோம்.
சரி பாடு, ஒரு பாட்டு பாடு.
என்ன பாட்டு?
என்ன ஒரு பாட்டு பாடு? அந்த அம்மா பிடிச்ச உனக்காக வந்து கண்டோஸ்ல அனுப்பியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா
பாடு.
அம்மம்மாண்டு
கண்டிப்பா.
என்ன பாட்டுன்னு சொன்னா
என்னென்ன உண்ட பாடு, உனக்கு பிடிச்ச பாடு என்னென்ன உண்டு பாடு.
அம்மம்மா
இவ்வளவுதான் யோசிக்க கூடாது. இது வரைக்கும் பாட்டு வந்திருக்கோம்.
பாட்டு வந்துட்டு என்ன பாட்டுன்னு தெரியாம
அது
சரி காணும் விடு, பாட வேண்டாம்.
என்னென்ன ஒரு பாட்டு பாடுன்னு பார்ப்போம்.
அது பக்கத்து படிக்கம்மா.
ஒரு பாட்டு சொன்னா பாடு.
அப்ப இந்த பாட்டு பாடு. அவ அம்மம்மான்னு சொல்லியிருக்கேன். அம்மம்மா
அம்மம்மா.
உன் பாடலிலே உன் ஞாபகம்.
சரி, அந்த ஏக்கத்துல அண்ணா அடிக்க போற ஏக்கத்துல அப்படி பாட்டு பாடுது. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்துட்டு ஏதாச்சும் நாங்கள் சாதிச்சது பிள்ளையா இருந்தாலும் மன்னிச்சு கொள்ளுவோம். நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமே.
ஓமோ.
மற்ற
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சு கொள்வோம். ஒரு பாய் அடுவோம்.
பாய்.
பாய்.